உங்கள் எல்லாத்துக்கும் அலிபாபா தெரியும். அலிபாபா உருவாகினது ஒரு சாதாரண ஒரு மனுஷனால. ஃப்ளாஷ்பேக் பார்ப்போமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு சைனாவில் தான் ஜேக் பிறக்கிறாரு. ஆரம்ப கல்வியில இரண்டு முறை தோல்வி அடைஞ்சிருக்காரு. நடுநிலை கல்வியில மூன்று முறை தோல்வி அடைஞ்சிருக்காரு. ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து சுற்றுலா வழிகாட்டியாக கடமையாற்றாரு. அதுக்கு காரணம் என்னன்னா கலாச்சாரத்தையும் அந்த மொழியையும் அவரு கத்துக்கணும்னு இதை வந்து இவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஸ்கூல்லாம் படிச்சு முடிச்சு காலேஜுக்கு அப்ளிகேஷன் போடுறாரு. பத்து முறை போடுறாரு. பத்து முறையும் அந்த காலேஜ்லேருந்து எந்த ஒரு ரெஸ்பான்சிபிளும் அவருக்கு வரல. சைனாவில் உள்ள பெரிய காலேஜுக்கெல்லாம் என்ன செய்யறாரு, லெட்டர் போடுறாரு. அங்கேருந்து எந்த ஒரு பதிலும் அவருக்கு வரல. ஆறு மாசமா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் அங்கே வராதனால ஒரு இங்கிலீஷ் நாலேஜை வளர்த்துக்கிறதுக்காக இங்கிலீஷ் காலேஜ் ஒன்றில் சேர்றாரு, இங்கிலீஷை படிச்சுக்கிறதுக்கு. அதை படித்து முடிச்சுட்டு வாராரு. படித்து முடிச்சுட்டு வந்து ஒரு ஒரு மூணு வருஷமா வேலை தேடிக்கிட்டு இருக்காரு. அவருக்கான வேலை எங்கேயும் கிடைக்கல. அப்போ வந்து சைனாவில் கேஎஃப்சி நிறுவனம் வந்து ஸ்டார்ட் பண்ண புதுசாக அங்கேயும் அவர் வேலை கேட்டு போறாரு. அங்கேயும் அவருக்கு வேலை கிடைக்கல. இதெல்லாம் பார்த்துட்டு இதுக்கு மேலே நமக்கு வேலை கிடைக்காதுன்னு நினச்சி அவர் என்ன செய்யறாருன்னு பார்த்தா, வீட்டு சூழ்நிலையால அங்கேருந்த பல நிறுவனங்களையும் பல சில்லறை வியாபாரங்களையும் அங்கேயே வேலையை கேட்டு பார்க்குறாரு. அங்கேயும் அவருக்கு வேலை கிடைக்கல. மறுபடியும் அவருக்கு போலீஸ்க்கு வேலைக்கு போறாரு. அங்கேயும் அவருடைய உருவத்தை பார்த்து அங்கேயும் அவருக்கு வேலை கிடைக்கல. இவரோட போன ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு. இவர் வந்து நிராகரிக்கப்பட்டார். அவர் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வேலைக்கு ட்ரை பண்ணி அவருக்கு எந்த வேலையும் கிடைக்காத காரணத்துக்காக இனிமே வேலை தேடி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு இருக்கக்குள்ள அவருக்காக வாய்ப்பு ஒன்று வருது. என்னன்னா, அவர் படித்த கல்லூரியில ஆங்கில பாட ஆசிரியர் இல்லாதனால அவருக்கு அந்த வேலை கிடைக்குது. பன்னெண்டு டாலர் தான் சம்பளமா கிடைக்குது. இருந்தாலும் இந்த வேலையை விட்டா வேற வேலை இல்லைன்னா அந்த வேலையை அவர் செய்கிறார். சீனாவில இருந்து மேல் தொழிலதிபராக இருக்கலாம், அரசியல்வாதிகளா இருக்கலாம், அவங்க வந்து மேலதிக நாடுக்கான போறதுக்கான வேலை வந்து இருந்துச்சு. அவங்களுக்கு ஆங்கிலம் சரியா வராத காரணமாக அதை சரியா பயன்படுத்தி சீனாவில் ஆங்கிலம் மொழிபெயர்ப்பாளராக இணைந்து கொள்றாரு. அந்த ஃபீல்டுலேயே கொஞ்ச நாள் இருக்காரு. அமெரிக்காவுக்கு ஒரு வேலையா போறோம். அங்க இருந்த டெக்னாலஜி அண்ட் வணிகத்தை பார்த்து நம்மளும் இதுல வந்து ஏதாச்சும் ஒண்ணு இல்லை சாதிக்கணும்னு சொல்லி அங்கேருந்து மறுபடியும் சீனாவுக்கு வந்து சீனா எலே பேஜஸ்னு ஒரு நிறுவனத்தை உருவாக்குறாரு. அந்த நிறுவனமும் கொஞ்ச நாள் போது ஒரு மூணு வருஷத்துக்கு பிறகு அந்த நிறுவனமும் இழுத்து மூடுற கட்டாயம் வந்துருச்சு. அதை இழுத்து மூடிட்டு ஒரு ஒன்றரை வருஷம் ட்ரை பண்ணி பார்க்குறாரு. சீனா அரசுக்கிட்டே சொல்றாரு, இப்படி ஒரு திட்டம் இருக்கு, இதை வளர்த்துக்கிட்டா கொஞ்சம் வளர்ச்சி அடையணும். அந்த சீனா கவர்மெண்ட்டும் இதை கேட்ட மாதிரிக்கே இல்லை. இதெல்லாம் பார்த்துட்டு இவர் என்ன செய்யறாருன்னு பார்த்தா வேலையெல்லாம் தேடி அழுத்து போயிட்டு இனிமே எந்த ஒரு வேலைக்கு ஆகாது, நம்மளே ஏதாச்சும் ஒன்றை செஞ்சா தான் முடியும்னு சொல்லி கல்லூரியில படிச்சவங்க, பாடசாலையில படிச்சவங்க இவரை மாதிரிக்கே இருக்க ஒரு பதினாலு பேரை எடுத்து அப்பதான் பெஸ்ட்டாக அலிபாபாவை பற்றி அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரிக்கு விளைவுகள்லாம் வரும், இந்த மாதிரிக்கு நன்மைகளாக வரும். இந்த இவர் கூட சேர்ந்து அந்த பதினாலு பேர் இதை பேசி முடிச்சு இதை செய்யலான்னு ஒத்துக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்த காசு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஒரு பன்னெண்டாயிரம் டாலரை முதலீடா போட்டு அலிபாபாவை ஸ்டார்ட் பண்றாங்க. அலிபாபா ஸ்டார்ட் பண்ணி ஒரு மூணு வருஷத்துக்கு அதுல இருந்து எந்த விதமான ஒரு லாபமும் இல்லாம தான் செஞ்சுக்கிட்டு போறாங்க. இந்த இந்த அலிபாபா வச்சு நிறைய பேங்க்ல நிறைய அரசியல்வாதிகிட்ட எல்லாம் இதை லோன் கேட்குறாங்க. அவங்கெல்லாம் இந்த வருமானமே வராததுக்கு நாங்க எப்படி நம்பி லோன் கொடுக்கணும், எந்த ஒரு லோனும் கொடுக்கல. இதெல்லாம் பார்த்துட்டு அலிபாபாவையும் மூடுற சூழ்நிலைக்கு வரும்போது கோல்டுமேன் என்ற ஒரு பேங்க் வந்து அவங்களுக்கு அஞ்சு மில்லியன் டாலரை கொடுத்து கொடுக்குறாங்க கடனா. அதை வச்சுக்கிட்டு அலிபாபா கொஞ்சம் மேலே வர்றதுக்கு கொஞ்சம் உதவியா இருந்துச்சு. அதையும் செஞ்சுக்கிட்டு போகல. சொப் பேங்க்னு இன்னொருத்தவங்க வந்து அவங்களுக்கு வந்து இருபது மில்லியன் டாலரையும் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் சேர்த்து வச்சு இப்போ வந்து அலிபாபா கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு போகுது. அஞ்சு மில்லியன் அமெரிக்கா டாலரும் அந்த இருபது பில்லியன் அமெரிக்கா டாலரும் கடனாக பெற்றோன்னு இந்த அலிபாபா வளர்றதுக்கு மிக ஒரு ஒரு உதவியா இருந்துச்சு. அதோட ஈபே நிறுவனம் ஒரு பெரிய ஒரு நிறுவனம், அதோட போட்டி போட்டு அந்த நிறுவனத்தை வெற்றி அடைஞ்சு அந்த சைனாவில இருந்து விளைவிக்கிற மாதிரி செய்யறாரு. இதன் மூலம் வந்து அலிபாபா வந்து உலகம் எங்கும் பேசு பொருளா மாறி வந்துச்சு. ஃபேஸ்புக், அமேசான் அதோட ஒரு பெரிய நிறுவனமா அலிபாபா முன்னுக்கு வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுல அலிபாபா பங்கை அமெரிக்கா சேர்த்து கொண்டது. இதன் மூலம் ஜேக் வந்து இருபத்தி ஐந்தாயிரம் மில்லியனுக்கு சொந்தக்காரரும் ஜேக் ஆகுறாரு. இந்த ஸ்டோரியில இருந்து என்ன கத்துக்கிறோம்னா, எந்த ஒரு விஷயமும் முடியாதுன்னு அதுல இருந்து விலகி போகக்கூடாது. அவர் ஜேக் வந்து அன்னைக்கே இதை முடியாது, இதுல தோத்துருவோம்னு பெஸ்ட்டு ஆரம்பிக்க கொள்ளைய தோல்வி வந்தோன்னைக்கு இதெல்லாம் நினைச்சிருந்தா அலிபாபா உலகத்துல யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. எந்த ஒரு செயலா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு முழு முயற்சியை மட்டும் அதுல போட்டோம்னா அதோட வெற்றி வந்து நமக்கு பெருசா இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.